மார்க் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய சீஷர்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பு தம்மிடத்தில் வரும்படி வரவழைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மோடு கூட அவர்கள் தங்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அவர்களுக்கு சுவிசேஷத்தை போதிக்க அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு முன்பாக ஒரு செயல் விளக்கத்தையும் அவர் செய்து காண்பித்தார். மூன்று செயல் விளக்கம் எளிமையாக சொல்ல விரும்புகிறேன். லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் அதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு முன்பாக ஆங்கிலத்தில் ஆப்ஜெக்ட் லெசன் சொல்லுவாங்க, செயல் விளக்கம். ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் ஆப்பிள் சொன்ன கிராமத்தில் இருக்க பிள்ளை ஆப்பிளே பார்க்காத பிள்ளை என்ன நினைக்கும் தெரியாது. ஆனா ஒரு நல்ல புத்திசாலித்தனமான ஒரு டீச்சர் ஒரு ஆப்பிளை எடுத்துட்டு போய் அது நல்லா கழுவி வெட்டி ஆளுக்கு ஒன்று கொடுத்து அது தித்திப்பா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ள அந்த உமிழ் நீர்லாம் சுரக்கும் போது இதுக்கு பேர் தான் ஆப்பிள் சொன்னா காலத்தில் அந்த குழந்தை மறக்காது. A for apple, B for biscuit, C for chocolate அப்படி சொல்லி கொடுத்து பாருங்களேன், அழகா படிச்சிருவாங்க. இதுக்கு பேர் தான் செயல் விளக்க பாடம் என்பது. ஒரு பொருள் காட்டி காரியத்தை கற்றுக் கொடுப்பது. அதனால் ஆண்டவர் என்ன செய்தாரு? சீஷர்களின் கால்களை கழுவி, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவர் காலத்தை கழுவுங்கள். இது எங்க பார்க்கிறோம்? யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பணிவிடையின் ஆவி, பணிவிடை பெற வேண்டும் என்று விரும்புவது சுயத்தின் அகம்பாவம். எல்லாரும் எனக்கு பல்லக்கு தூக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த உலகத்துல இருக்கிறாங்க. முதன்மையான ஆசனங்களை தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள். நீங்க கல்யாண வீட்டுக்கு போனா பார்க்கலாம், சபையில கூட பார்க்கலாம், ஓடி ஓடி தேடுவாங்க. சில நேரம் நான் சபையில பிரசங்கம் பண்ண போனா இன்னொருத்தர் உட்கார இடத்துல உட்கார்ந்துருப்பேன். அவர் வந்தோடனே மேல இருந்து கீழே வரைக்கும் என்ன ஒரு டெய்லர் அளவெடுக்கிற மாதிரி இழப்பார். நான் புரிஞ்சுக்குவேன், இது உங்க இடமான்னு கேட்பேன், ஆமான்னு சொல்லுவாரு. உங்களை சொல்லலை, இன்னொருத்தரை பத்தி சொன்னேன். இந்த சீடத்துவத்தில் பணிவு முக்கியமானது. பணிவிடை பெறுவதல்ல, பணி புரிவது. பணிவின் ஆவி தேவை என்று சொல்லிதான் ஒன்று கால்களை கழுவினார். இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு சிறு குழந்தையை கொண்டு வந்து முன்பாக நிறுத்தி, சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாதுன்னாரு. தேவனுடைய சன்னதியில் குழந்தையை போல வாழ்ந்து விடுவோம், களங்கம் இல்லாமல் வாழ்ந்து விடுவோம். கடவுள் நம்மை பார்க்கிறார். இரண்டாவது அவர்களுக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுத்தார்? ஒரு கல்லறி தூரத்தில் சீஷர்களுக்கு முன்னாகவே அவர் ஜெபிக்கிறார்.
இரத்தமும் வேர்வையும் கலந்த ஒரு வேர்வை வெளிப்படுகிறது. ஹெமரேஜ்னு மருத்துவத்தில் அதை சொல்றாங்க. இரத்த நாளங்கள் வெடித்து வேர்வை நாளங்கள் தெறிக்கின்ற போது இந்த இரத்தமும் வேர்வையும் சேர்ந்து முத்து பரல்களை போல வெளிப்படுமாம். அது எப்போ வரும்? ஒரு மனிதனுக்கு உச்சகட்டமான அழுத்தம் வருகின்ற போது. அதுதான் ஹெமரேஜ்ன்னு சொல்றாங்க. இருதயமே வெடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஒண்ணும் வெடிக்காத போதே சொல்றோம். அவருக்கு உண்மையாகவே வெடித்த போது முத்துக்களாக அந்த வேர்வை பரல்கள் வருகிறது. அவர்களுக்கு முன்னாக ஜெபித்தார், ஜெபிக்க சொல்லவில்லை. மார்க் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் அதிகாலையிலே இருட்டோட எழுந்து பிதாவோடு கூட அவர் பேசிக் கொண்டிருந்தார். பேதுரு வர்றான், மக்கள்லாம் உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருக்காங்க, நீ எப்படி ஓரமா வந்திருக்கீங்களே, நல்லா இருக்குன்னு கேட்கிறான். அவர் என்ன சொன்னாரு? பிதாவோடு பேசாமல் மனிதனோடு நான் பேசுவதில்லை. இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸை செய்து பார்ப்பீங்களா? பிதாவோடு காலையில பேசாம யார்ட்டையும் நான் பேச மாட்டேன். அப்புறம் தான் கேட்கிறாங்க, ஆண்டவரே ஜெபிக்க சொல்லிக் கொடுங்க. ஜெபிக்கும்படி அவர்களை நிர்பந்திக்கவே இல்லை, ஜெபித்தார். அவர் முன்னாக ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். பணிவை கற்றுக் கொடுத்தார். அதற்கு பிறகு அவர் கற்றுக் கொடுத்தது பரிந்து பேசுதலை கற்றுக் கொடுத்தார், பெட்டிஷனிங், பிதாவோடு பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தார். மூன்றாவது பலியாவதை கற்றுக் கொடுத்தார். பலியாவதுன்னா என்னது? அந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் முன்னாக இருக்கிறது. அவருடைய கடைசி ராப்போஜனத்தை நடத்துகிறார். அப்பொழுது அப்பத்தை எடுத்து பிட்டு அவர்களுக்கு கொடுக்கிறார், திராட்சரசத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். இது உங்களுக்காகவே சிந்தப்பட்ட என்னுடைய ரத்தம், உங்களுக்காகவே பிற்கப்பட்ட என்னுடைய சரீரம் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு அதை செய்ய போறாரு, அதை முன்கூட்டியே சொல்றாரு. உங்களுக்காகவே சிந்தப்படுகிற என்னுடைய செங்குருதி, உங்களுக்காகவே பிற்கப்பட போகிற என் ஊன் உடல், உங்களுக்காகவே என்னை நான் வார்த்து விட்டேன், எல்லாவற்றையும் ஊற்றி தீர்த்து விட்டேன். மூன்று செயல் விளக்க பாடங்கள். பணிவோடு இருப்பது, கெத்தா இருக்கிறது இல்ல, பணிவோடு இருக்கிறது. இரண்டாவது பிரார்த்தனை செய்வது, பரிந்து பேசுவது. மூன்றாவது பலியாவது, எல்லாவற்றையும் இழப்பதற்கு ஆயத்தமாக இருப்பது. உங்களை பார்த்து நான் கேட்க விரும்புறது, இந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் என்ன கிடைக்கும் என்று பின்பற்றுகிறவர்கள் பக்த கோடிகள். இந்த ஆண்டவருக்காக என்னவெல்லாம் கொடுக்கலாம் என்று சொல்லுகிறவர்கள் உண்மையான சீஷர்கள். கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, அவர்களுக்கு ரெண்டு காரியத்தை செய்கிறார். ஒன்னு, அப்ரெண்டிஸ்ஷிப் முடிஞ்ச பிறகு, பயிற்சி காலம் முடிந்த பிறகு ரெண்டு ரெண்டு பேராக அனுப்புகிறார். ஏழு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பேயின் பேரில் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார், நோயின் பேரில் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார், அவர்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்றாங்க. அந்த பயிற்சியை எங்க அனுப்புகிறார் என்றால், உங்களுடைய சொந்த ஜாதியின் இடத்தில் போங்கன்னு சொல்றாரு. ஜாதின்னு சொல்லும் போது அவங்க ஊர்ல இருக்கிறது, நம்ம ஊர்ல பேசுற ஜாதி இல்ல, அவங்க மக்களுக்கு முதலாவது கொண்டு போங்க. நாங்க take it to your immediate society, the people around you. நீ இருக்கும் இடத்தில் இருக்கிற மக்களுக்கு முதலாவது செய்தியை கொண்டு போங்க. நீங்க தூரமான இடத்துக்குலாம் முதல்ல போக வேண்டாம்.
அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அது ஒரு அலைவட்டம் போல எருசலேமில் துவங்கி உலகமெங்கிலும் பிரவாகிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். An ever expanding church of Jesus Christ because of the ever expanding witnessing of the disciple. அதுதான் அவர்களுக்கு அனுப்புறார். முதலாவது அப்ரெண்டிஸ்ஷிப், அதுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன். என்ன சொல்றாரு? கலிலேயாவின் ஒரு மலைப்பகுதிக்கு வர சொல்றாரு. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொன்னவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் புறப்பட்டு போங்கள், சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள், நான் கற்றுக் கொடுத்த யாவையும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். திருச்சபை பெற்றெடுப்பதற்காகவே திருச்சபை, விசுவாசிகளை சீடர்களை பெற்றெடுப்பதற்காகவே திருச்சபை. சீடன் சீடர்களை பெற்றெடுக்காவிட்டால் அவன் சீடன் அல்ல. நல்ல தலைவன் தலைவர்களை உற்பத்தி செய்வான் என்று சொல்வார்கள். A good leader will always produce good leaders. நல்ல சீடன் என்பதற்கு அடையாளம் என்ன? அவன் அநேகரை சீடராக்கி இருப்பான். உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், யாராவது ஒருத்தருக்காவது ஆண்டவரை பத்தி சொல்லியிருக்கீங்களா? நீங்க மட்டும் பரலோகத்துக்கு போகணும், வேற யாரும் வரக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கீங்களா? இந்த வருஷத்துல ஒரு பன்னெண்டு பேரையாவது சீஷராக்குவீங்களா? சீஷராய் பெற்றெடுக்காதவன் அவன் சீஷனாகவே இருக்க முடியாது. சீஷரை பெற்றெடுப்பது என்ன? இந்த சீடனாக மாறுவதற்கு எனக்குள் அவர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை சொல்லுவதுதான் சுவிசேஷம். முன்பு திருடுகிறவனாக இருந்தேன், இப்ப நான் திருடுறதில்ல. முன்னால வாயை திறந்தாலே அசுத்த வார்த்தை தான் வரும், பொய் தான் வரும். இப்ப நான் பொய் சொல்றது இல்ல. என் வாழ்க்கை அடியோடு மாறிடுச்சு. துன்மார்க்கமா இருந்தேன், இப்ப நான் துன்மார்க்கமா இல்லை. என் வாழ்க்கையை அவர் மாற்றினார், அவர் உன்னையும் மாற்றுவார். முன்னால இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன், உண்மையிலே நீங்க மாறிட்டீங்க. இந்த வாழ்க்கையை மாற்றம் எனக்கும் வேணும் சொல்லுவீங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்டானா உங்களுக்கு சொல்லுவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும், நானும் ஆயத்தமா இருக்கணும். சீடன் என்பவன் சீடர்களை பெற்றெடுக்க வேண்டும். சீடர்களை பெற்றெடுக்காதவர்கள் திருச்சபையின் தலைவர்களாக இருக்க முடியாது, மூப்பர்களாக இருக்கவே முடியாது. தயவுசெய்து கேளுங்க, இது சொல்ல வேண்டியதனுடைய நிர்பந்தம். இந்த தீவிர சீடத்துவத்தை நாம் தேர்ச்சி பெறுகிற வரைக்கும் நம்முடைய திருச்சபை will never become a radical church. If you are a radical disciples, the church will become a radically a new church. நமது தேசத்தில் இந்த திருச்சபை ஆல விழுது போல அது படர வேண்டுமானால் நானும் நீங்களும் ஒரு தீவிர சீடனாக மாற வேண்டும்.
அப்படிப்பட்ட சீடர்களால் தான் உலகமெங்கிலும் சுவிசேஷம் வளர்ந்திருக்கிறது. ஒரே ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியப காலத்தில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து லொரைன் என்கிற தேவனுடைய மனிதன் புறப்பட்டு வந்தார். வந்து கல்கத்தாவில் இறங்கினாரு. அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்ட தேவனுடைய மனிதனை அவர் எங்கு போய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அங்க கொன்னுட்டாங்க. அவர் அனுப்பப்பட்ட மக்கள் லூஷாய் என்கிற மலையில் வாழுகின்ற தலைவெட்டி ஜாதியினர். ஆங்கிலத்துல ஹெட் ஹண்டர்ஸ் சொல்லுவாங்க. ரெண்டு பையன் பேசிக்கிட்டான்னா அப்பா அம்மா பெருமையா பேசுவோம்ல, எங்க அப்பா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவன் என்ன சொல்லுவான்னா, எங்க அப்பா சாதாரணமான ஆள் கிடையாது, நாற்பது தலை எடுத்திருக்காருன்னு வானான். அடுத்தவன் சொல்லுவானா, எங்க அப்பா அதோட குறைஞ்சவர்ல அறுபது தலை எடுத்திருக்காருன்னு வானான். ஒரு மூர்க்கமான ஒரு ஜாதி மக்கள். யாரையும் வெளி மக்களை அவர்கள் அண்ட விட மாட்டாங்க. குள்ளமா இருப்பாங்க, வணங்கா முடிதான் அவர்களுக்கு, சப்ப மூக்கு, சின்ன கண்ணு, மஞ்சள் நிறம். இந்த லூஷாய் மக்கள் அந்த ஆதிவாசி மக்கள் மத்தியில போறான். போகும்போது அவன் அனுமதி கேட்கிறான். கல்கத்தாவில் இருந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உனக்கு அனுமதி தர முடியாது, அது ப்ரொடெக்டட் ஏரியா, நீ போக முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ தாசா பண்ணி வாங்கிறான். வாங்கிட்டு அவன் சொல்றான், நீ உன்னுடைய ரிஸ்க்ல போற, உனக்கு ஏதாவது நடந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு நானே பொறுப்புன்னு போறாரு. மலை ஏறுறாரு. ஏறினதுக்கு அப்புறம் அன்னைக்கு அவர் போய் சேர்ந்த போது அங்கு சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. பண்டமாற்று முறையிலே பொருட்களை வித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் கார்டெல்லாம் கிடையாது. ஏடிஎம் கார்டெல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா, ரொம்ப ஸ்டைலிஷெல்லாம் கொடுக்க முடியாது. அரிசியை கொடுத்து கீரை வாங்கின காலம் ஞாபகம் இருக்கா? மறந்துடாதீங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பண்டமாற்று முறையில வாங்கி கொண்டு இவரை பார்த்த உடனே, இதுக்கு முன்னால் வந்து நிறைய பேரை சாப்பிட்டுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அவரை சுத்தி சுத்தி டான்ஸ் ஆடினாங்களாம். நல்ல உயர்ந்த மனிதர். அவரை குதிச்சு குதிச்சு அவர் தலையை தொட்டாங்களாம். சுத்தி சுத்தி வந்து பாட்டு பாடினாங்களாம். அவர் என்ன சொன்னாரா மனசுல, ஆண்டவரே இந்த மக்களை நீர் எனக்கு தந்து விட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். அவருக்கு ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும். ஒரு ஓரத்துல தங்கினாரு. அவர் பேசுகிற மொழியை கேட்டுக்கொண்டே இருந்தார். வார்த்தைகளை சேகரித்தார், அதற்கு இலக்கணம் படைத்தார். ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இது ஒரு நீண்ட பயணம், அதை சுருக்கமா நாலு வார்த்தையில சொல்லிட்டேன். அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி சொன்னார். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பற்றி சொன்னார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய படைப்பு, அவனை அடியோடு மாற்றி விடுகிறார். உங்களை மாற்றுவதற்கென்று வந்திருக்கிறார். ஒரு பெரும் மாநிலமே கிறிஸ்துவின் அன்புக்கு வசீகரிக்கப்பட்டது. இதுதான் தீவிர சீஷத்துவத்தின் அழகு. இந்த சீஷத்துவத்தை எனக்கு தாருன்னு தயவு செய்து கேளுங்க. இது யாருக்கோ பாத்தியப்பட்டதுன்னு நினைக்காதீங்க. நானும் இன்று துவக்கம் உம்மை உண்மையாய் சேவிக்க வேண்டும். அந்த கிருபை நீர் எனக்கு தாருன்னு கேட்பீங்களா? நல்லா இருப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். ஒரு நிமிடம் ஆண்டவரை பார்த்து கேட்பீங்களா? சுவாமி, இந்த சீஷத்துவத்தை எனக்கு தாரும்.
உமக்கு முன்பாக உலகத்தில் ஒன்றும் மதிப்புள்ளதாக எனக்கு தெரியாதபடிக்கு உமது சித்தத்தை நிறைவேற்றுவதே என் போஜனமாக மாறுவதற்கு. Lord, help me to take the worth of God seriously and the will of God seriously and the way of God seriously. உமது வழிகளை முதன்மைப்படுத்துவதற்கு, உமது சித்தத்தை முதன்மைப்படுத்துவதற்கு, உம்மை ஆராதிப்பதை முதன்மைப்படுத்துவதற்கு எனக்கு கற்றுத்தாரும். எங்கள் சபை சீஷர்கள் பெருத்த சபையாக இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த ஆராதனைக்காக ஸ்தோத்திரம். இந்த அழகிய திருச்சபை நீர் கட்டி கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு விதைக்கப்பட்ட வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உத்தம சீஷர்களாக மரண பரியந்தம் உண்மையாயிருப்பதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். உண்மையாய் தங்கள் உதடுகளை திறந்து தங்களை பலியாக்குவதற்கு உம்மிடம் ஒப்பு கொடுத்தவர்களை தேவரீர் அங்கீகரித்தருளும், மார்போடு அணைத்து கொள்ளும், கட்டி முத்தம் தாரும். பெண் சீஷிகளும் ஆண் சீஷர்களுமாக எழுந்து சமுதாயத்தை கலக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை குறித்த உமது வடிவான சித்தம் தீர்க்கமாக நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.